மாதிரி. அது வந்து என்னன்னா, அது ஏன்னா சிலவங்களுக்கு அவங்க பை நேச்சரே அவங்களுக்கு அந்த ஒரு கூண்டுக்குள்ள அடப்படணும்னு சொல்லி அவங்களுக்கு இருந்துன்னு சொன்னா அப்படி ஒரு கூண்டை தயார் பண்ணிக்கிட்டே இருந்து அந்த கூண்டுக்குள்ளே உட்காந்துக்கலாம். அவங்களுக்கு என்னன்னா அந்த கூண்டு தான் பெரிய கூண்டு, உலகத்துல இதே மாதிரி கூண்டு கிடையவே கிடையாதுன்னு சொல்லி கடைசி வரைக்குமே சொல்லிட்டு இருக்கலாம். சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் என்னன்னா அவங்களுக்கு அந்த ஒரு அகங்காரம், நான் உயர்ந்த நிலையில இருக்கிறேன், மற்றவங்களாம் தாழ்ந்த நிலையில இருக்கிறாங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு கான்சியஸ்னஸ் தான் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். தன்னை வந்து ஒரு ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், மற்றவங்கெல்லாம் இந்த நிலைக்கு இல்லை, நாம இந்த உயர்ந்த நிலையில இருக்கிற மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸை பண்ண பண்ண உண்மையில அது ஒரு மற்ற கம்பேர் பண்ணும் பொழுது மற்ற கூண்டை விட இது ஒரு உயர்ந்த கூண்டு தான், அது வேற விஷயம். ஆனால் எந்த கூண்டா இருந்தாலும் அது வந்து ஒரு கூண்டு தான். அது அந்த கூண்டுக்குள்ள இருக்க உண்மையிலேயான நிலை வந்து கூண்டுகளே இருக்கக்கூடாது. எந்த இதான அது நேச்சுரலாக எது வருதோ அதுதான் கரெக்ட். ஏதாவது ஒரு இதை நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொன்னால், ஒரு நிலை நமக்குன்னு சொல்லி ஒரு இயல்பை மாட்டி ஒரு நேர்ல வந்துட்டோம்னு சொல்லி சொன்னாலே அது ஒரு ஈகோவை நம்ம வந்து ஒரு தனக்குத்தானே ஒரு ஒரு ஈகோ, தனக்குத்தானே ஒரு ஒரு அகங்கார நிலை, இந்த மாதிரி நிலையை மெயின்டைன் பண்ணிடும். அவங்க அதுலேயே ஒரு சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு அப்படியே இருந்துக்கிட்டு தன்னுடைய ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே போயிடுவாங்க. அது என்னன்னு சொல்லி சொன்னால் கடைசி வரைக்கும் அப்படியே அவங்க ஒரு தனித்தன்மையை மெயின்டைன் பண்ணிகிட்டே போகிற நிலைக்கு வந்துடும். உண்மையான நிலைங்கிறது தனித்தன்மையை இழக்கிறது தான் சரியான நிலை. எந்த நிலையுமே நமக்கு தானா வரலாம். ஒவ்வொரு கணந்தோறும் ஒரு தனித்தன்மை வந்துட்டு தான் இருக்கும். நம்ம இயக்கங்கிறது வந்து தனித்தன்மை இல்லாத இயக்கமே கிடையாது. ஆனால் தனித்தன்மை வரும் போயிட்டே இருக்கும், வரும் போயிருங்கிற மாதிரி ஒரு ஆறு மாதிரி ஆயிரும். அதுதான் சரியான நிலை. மறுபடியும் உயர்ந்த நிலையை நீட்டு அடைகிறதுங்கிறது வந்து நம்ம முயற்சினால எதையோ ஒன்று சாதிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னா அது அந்த காம்ப்ளெக்ஸை ஏற்படுத்தாம இருந்ததுன்னா அது ஓகே. நான் ஒரு பெரிய நிலையில இருக்கேன்னு சொல்றது வந்து ஒரு பெரிய கூண்டுகளை மாட்டிட்டேன்னு சொல்றதா இருக்கும். அது ஒரு சரியான நிலை இல்லை.
இருக்கு அப்படின்னா பாடியில வந்து என்ன மினரல் குறைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான சத்துக்கள்லாம் குறைஞ்சிருக்கு, அதை கொடுக்கும்போது எப்படி பாடி மாறும், அந்த பாடி மாறும்போது அந்த பாடியோட மாற்றத்துக்கு மனசு எப்படி ஒத்துழைக்கும், மனசு எதை பேஸ் பண்ணி போகுது.
ம் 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 ம்
மனசுல வந்து சந்தோஷம் சக்தி நிறைய வேணும் அப்படின்னா உடல்ல இருக்கிற தாதுக்கள் எல்லாம் சமமா இருக்கணும்.
ம்
அது என்னைக்காவது வீக் ஆகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் உடல் ஒத்துழைக்கும். அதுக்கு மாதிரி என்ன சிந்தனைகளும் சிதறி போயிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான உண்மையான கலைக்குள்ள போகணும் போது இத்தனை விஷயங்கள் தெரிஞ்சாதான் போக முடியும். இப்போ இது தேடுறது தப்பு இல்லைங்க.
ம். இல்லை, எல்லாமே லாபம் தான். உதாரணமா வந்து ஒரு சில ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில், இப்போ ஒரு டாக்டருக்கு படிக்கலாம், மெடிசன் மறு இன்ஜினியரிங் படிக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு ஒரு மெக்கானிக்கல் வேலையை நீங்கள் பண்ண முடியாது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில். ஒருத்தர் எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ அதுக்காக வந்து ஒரு டாக்டர் வந்து நிறைய நோயை குணப்படுத்தி இருக்கிறான்னா நானே பெரியவன், நானே எல்லா நோய்களையும் குணப்படுத்துறேன்னு சொல்லி அதில் அகங்காரம் பண்றதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. அவருடைய இது, அவருடைய கெப்பாசிட்டி, அவருடைய இன்ட்ரெஸ்ட், அதில் வச்சு அவருடைய ஒரு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு. இதே மாதிரி இன்ஜினியர் வந்து ஆமாம் நான் கை வச்சாதான் காரே ஓடும்னு சொல்லி சொல்ற அளவுக்கு அப்படி ஒன்றும் உண்மையில அது அப்படி உண்மைதான். இருந்தாலும் அதில் அகங்காரம் பண்றது அளவுக்கு அதில் ஒன்றும் விசேஷம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு தன்மை இருக்கு, ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில் எங்கெல்லாமோ இருக்கு. எந்த பகுதி எடுத்தாலும் அதுல ஒரு விசேஷத்தன்மை உள்ள அம்சம் இருக்கு. அதில் நம்ம போயிடலாம். அதுல வந்து இதுதான் சிறந்தது அதுதான் சிறந்ததுன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ல இருக்கு. அதுல வந்து நம்ம வந்து அந்த தனித்தன்மையில மாட்டாம இருக்கிறது தான் சிறப்பு. எந்த வச்சுக்கிடலாம், ஒரு உயர்ந்த இடத்த அடையிறதுல தப்பு கிடையாது. அந்த உயர்ந்த இடத்த வந்து நாம அடைஞ்சதுதான் சிறப்பு, மற்றதெல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்றதுக்கு சொல்லும் பொழுது என்னன்னா, நாம வந்து நம்முடைய ஒரு நமக்குன்னு சொல்ற ஒரு இயல்பை கிரியேட் பண்ற மாதிரி ஆயிடும், நமக்குன்னு சொல்ற தனித்தன்மை கிரியேட் பண்ற மாதிரி ஆயிடும். உண்மையில தனித்தன்மை இல்லாதபடி உண்மையில தனித்தன்மை வேணும், தனித்தன்மை இல்லாத தனித்தன்மை வேணும். இந்த அகங்காரம் இல்லாத தனித்தன்மையோட இருந்துச்சுன்னா அது ஒரு சிறப்பு தான். இப்போ டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், நான் தான் பெரியவன்ட்டு சொல்லாதபடி இருக்கிறது இருந்ததுன்னா சிறப்பு தான். வந்ததுக்கு பிறகு அது ஒன்றும் ஒரு விசேஷம் இல்லையேங்கிற மாதிரி தெரியும். வர்ற வரைக்கும் ஒரு பெரிய ஏதோ நம்ம சாதிக்க முடியாத ஒன்றா சாதிக்கிறோங்கிற மாதிரி நினைச்சு அங்கே போவோம். போய் சேர்ந்ததுக்கு பிறகு அதில் ஒரு முக்கியத்துவம் இல்லையேங்கிற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக ஒருத்தர் ஒரு கதையில் ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. நடந்த உண்மை தான், பொய்யான உண்மை இல்லை, நடந்த உண்மை தான். என்னன்னா அவருக்கு வந்து எப்படி சக்தின்னு சொல்லி சொன்னா அவருக்கு யாருக்கு எது வேணுமோ வாங்கி கொடுத்துருவார் அவர். உதாரணம் சொன்னா இப்போ உங்களுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும்னு சொல்லி கேட்டு அல்வா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா உடனே இப்படி கையை தூக்குனாருன்னா அல்வா எடுத்து கொடுத்துருவாரு. இன்னொருத்தர் ஏதாவது எனக்கு வந்து ஜாங்கிரி தான் பிடிக்கும்னா உடனே எடுத்து கொடுத்துருவாரு. அப்படி யாருக்கு என்ன வேணுமோ கொடுத்துருவாரு. எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, ஐயா எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, எனக்கு ஏதாவது ஹோட்டல் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாரு. ஏன்னா அவருக்கு பயன்படாது. அப்போ அவருக்கு அவ்வளவு சாதிச்சு பண்ணியும் அது வந்து அவருக்கு பயனுடைய அவர் அது அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் வந்துடும். சில விஷயங்கள் வந்து சில சக்திகள் அடைஞ்சாலுமே கூட அவர் சுயமா அது தன்னுடைய லாபத்துக்கு பயன்படுத்திக்க முடியாது. அடுத்தவங்களுக்கு பயன்படுத்திக்கலாம், தன்னுடைய லாபத்துக்கு பயன்படுத்தினா பிரச்சனை வந்துடும். அது அந்த மாதிரி சில இதுகள்ல மாட்டிக்கிறோம். அப்ப அதே மாதிரி சில சக்தி மிக்க நிலைகள்ங்கிறதெல்லாம் அப்படி ஒரு கட்டுப்பாட்டுள்ள நிலையா தான் இருக்கு. சக்திங்கிறது வந்து அதுக்காக சக்தியை வந்து எப்படி வேணாலும் பிரயோகம் பண்ணிடலாங்கிற மாதிரி உள்ள நிலைமை கிடையாது. ஓரளவு பயன்படுத்திக்கலாம்.